வணக்கம், என் பேர் Paranjothi Pandian. Real estate துறையில் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக தமிழகம் முழுவதும் சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற நபர். என்னுடைய அனுபவங்கள் மூலம் கிடைத்த செய்திகளை தங்களுக்கு பகிர்ந்து கொள்வதன் மூலம் நிச்சயமாக உங்களுக்கு பயனளிக்கும் என்று கருதுகிறேன். இன்று நான் பேச போவது வந்து என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட், ஈசி, அதாவது பத்திரப்பதிவு துறையில் இருக்கும் என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட்டை பற்றி நான் இன்றைக்கி பேச போகிறேன். என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட்னா தமிழில் வந்து வில்லங்க சான்றிதழ். இந்த வில்லங்கம் அப்படின்ற வார்த்தையே வந்து ஒரு நெகட்டிவ் வேர்டு. சாதாரண பொதுஜனங்களுக்கு அது வந்து என்னப்பா வில்லங்கமா அப்படின்னு மாதிரி நினைக்க தோணுது. ஆக்சுவலாக வந்து ஒரு சொத்தை கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு, நாற்பது ஆண்டுகளுக்கு, ஐம்பது ஆண்டுகளுக்கு அல்லது இருபது ஆண்டுகளுக்கு, ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு, ஐந்து ஆண்டுகளுக்கு ஆக பத்திரப்பதிவு துறையில் பதிவு நடவடிக்கைகள் ஏதாவது நடந்திருந்தால் அதோட விவரங்களை தருமாறு மனு செய்து அவர்கள் கொடுப்பது தான் வந்து என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட். அப்போ அதில் ஒவ்வொரு என்ட்ரியையும் அவங்க ஒரு ஒரு வில்லங்கமாக சொல்கிறாங்க. அது வந்து கிரயமாக இருக்கலாம், அது வந்து அடமானமாக இருக்கலாம், அது வந்து குத்தகையாக இருக்கலாம், அது ஒரு பவர் ஆஃப் அட்டார்னியாக இருக்கலாம், அது ஒரு உயிலாக இருக்கலாம். அதில் நடந்த எல்லா பரிமாற்ற நடவடிக்கைகள், தான பத்திரமா, செட்டில்மெண்ட்டாக, பாகப்பிரிவினை பத்திரமா, எல்லாமே இருக்கிற நடவடிக்கைகள் எல்லாத்தையுமே அதில் கொண்டு வந்து இருக்கிறதுக்கு பேர் தான் வந்து வில்லங்கம். அது சொல்லியிருப்பாங்க, அதில் நம்பர் ஆஃப் என்ட்ரிஸ் அப்படின்னு காட்டியிருக்கோம். அஞ்சு என்ட்ரி, ஆறு என்ட்ரி, தேதி வாரியாக, மாதம் வாரியாக, அதோட ஆவண எண் என்ன, அதோட பரிமாறப்பட்ட தொகை என்ன, எல்லா விவரமும் அதில் ஒரு பிரிண்ட் அவுட்டாக நமக்கு கிடைச்சிரும். அது ஏன்னா ஒரு புதிய சொத்தை நாம் வாங்கும் பொழுது, ஈசி போட்டு பார்க்கும் பொழுது, என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட் வாங்கும்போது கடைசி உரிமையாளர் இவர்தானா என்பதை நம்மளால் அதை உறுதி செய்து கொள்ள முடியும். அடுத்து இவர் வச்சிருக்கிற தாய் பத்திரங்கள் வரிசைப்படி அந்த ஈசிலையும் அந்த என்ட்ரி, முன் என்ட்ரி இருக்குதா நம்மளால் செக் பண்ணிக்க முடியும். ஈசி வந்து ஒரு கம்பேரிட்டிவ்க்காக, சொத்துக்களை பற்றின ஒரு கம்பேரிட்டிவ்க்கு நமக்கு தேவைப்படுகிறது. அதனால் நிச்சயமாக யார் சொத்து வாங்கினாலும் ஈசி போட்டு பார்க்கணும் அப்படின்றது எல்லாருக்குமாக தெரிஞ்சது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஈசியே பார்த்தீங்கன்னா எம் தொண்ணூத்தஞ்சு, தொண்ணூ எண்பத்தி நாலு, எண்பத்தி ஏழு, எண்பத்தெட்டு அப்படி ஒவ்வொரு ஆஃபீஸும் ஒவ்வொரு வகை, சில இதில் தொண்ணூறு அப்படின்ட்டு. அப்போ தான் வந்து கணினி மயமாக்கப்பட்டிருக்கும். அப்போ அதனால் என்ன சொல்லுவாங்கன்னா அது கணினி மய பீரியட் அப்படின்னு சொல்லுவாங்க. கம்ப்யூட்டர் ஈசி போடுங்க அப்படின்னுவாங்க. அதை உடனே செக் பண்ணி கம்ப்யூட்டரில் செக் பண்ணி எடுத்து கொடுத்துருவாங்க.
இப்போ ஐம்பது வருஷம் ஈசி போடணும் போது ஒரு இப்போத்துலேருந்து ஒரு இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தஞ்சி முப்பது வருஷம் மட்டும்தான் கம்ப்யூட்டர் பீரியடாக இருக்கும். அப்போ அதுக்கு முன்னாடி இருக்கிற இருபது வருஷம் பீரியடு மேனுவலாக தான் இருக்கும். அப்போது அதை அந்த காலத்தில் இருக்கிற ரெக்கார்டில் தேடி பார்த்து மேனுவலாக எழுதி தரணும் அந்த என்ட்ரியை. ஆக கம்ப்யூட்டர் ஈஸியே பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் ஈஸி, மேனுவல் ஈஸின்னு இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா உதாரணமாக ஒரு குறிப்பிட்ட வருஷம்தான் இப்போ ஒரு சொத்து இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணமாக ஒரு சொத்து ப கடற்கரை சாலையில், சென்னை கடற்கரை சாலையில் ஒரு சொத்து இருக்குது. உதாரணமாக நீலாங்கரையில் ஒரு சொத்து இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சொத்து நீலாங்கரை சார்பதிவாளர் அலுவலகத்தில் கணினி பீரியடு அப்படின்னு இருக்குது. அது ஒரு எண்பத்தி ஆறு எண்பத்தி ஏழுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கணினி பீரியடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு அப்புறம். அதுக்கு முன்னாடி மேனுவல் பீரியடுக்கு எங்கே போனோம்னா அப்போ அந்த புதிய ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் தோன்றியிருக்காது, நீலாங்கரை ரிஜிஸ்டர். அது அப்போ அதுக்கு முன்னாடி அது என்ன ஆஃபீஸ்னால் அது வந்து அடையாறு சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ். அப்போது அங்கே போகணும் நம்ம. அப்போ அங்கே போய் மேற்படி சொத்துக்கு கேட்கணும். ஒரே இடத்துல நம்மளால் கேட்க முடியாது. அங்கேயும் ஒரு குறிப்பிட்ட காலம் இருக்கும், எண்பத்தி நாலு எண்பத்தி ஆறு அது வரைக்கும் தான் இருக்கும். அதுக்கு முன்னாடி எழுபதுலாம் போய் பார்க்கணும், சொத்தெல்லாம் பரிமாற்றங்களை நம்ம பார்க்கணுன்னா சைதாப்பேட்டைக்கு நம்மளை போக சொல்லியிருப்பாங்க. ஏன்னா பழைய ச சார்பதிவாளர் அலுவலகம் அதுதான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக ஒரு சொத்தை பொறுத்து ஒரு நாற்பது ஆண்டு கால பதிவு நடவடிக்கைகளை ஈஸி போட்டு பார்க்கணுன்னா பார்த்தீங்கன்னா மூன்று சார்பதிவாளர் அலுவலகம், ரெண்டு சார்பதிவாளர் அலுவலகம் போய் மனு செய்து தேடுதல் கட்டணம் கொடுத்து தேடுகூலி கொடுத்து நாம் பார்க்க வேண்டியது நமது கடமை என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. உதாரணமாக வெறுமனே ஒரே ஆஃபீஸ்லேயே எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு நம்ம நினைக்க தேவையில்லை. இப்படி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஆண்டு கால கணக்கின் அடிப்படையில், ஏன்னா மக்கள் தொகை பெருக பெருக பத்திரப்பதிவுகள் நடக்க நடக்க தான் அவங்க மாவட்ட புது புது சார்பதிவாளர் அலுவலகங்களை உருவாக்குறாங்க. அப்போ அந்த அது என்னைக்கு உருவாக்குனாங்களோ அங்கேருந்து தான் அந்த ஆவணம் அங்கே ரெக்கார்டு இருக்கும். அதுக்கு முன்னாடி ஆவணங்கள், அதுக்கு முன்னாடி இருக்கிற பதிவு சார்பதிவு பத்திர பதிவு அலுவலகங்களுக்கு நம்ம போக வேண்டியிருக்கும். ஆக இந்த தெளிவு நமக்கு நிச்சயமாக வேண்டும். அப்புறம் வந்து இன்னும் முக்கியமான விஷயம் ஈஸியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, ஈஸியை பார்த்து நீங்கள் ஒப்புமைப்படுத்திக்கலாமே தவிர நான் ஈஸியை பார்த்து வாங்கிட்டேன், ஈஸியில் கரெக்டாக இருந்துச்சு, ஆனால் வந்து ப்ராப்பர்ட்டி எனக்கு தப்பான டைட்டில் ஆயிடுச்சு, நான் தப்பாக சொத்து வாங்கிட்டேன், ஆனால் ஈஸியை நம்பிட்டேன் அப்படின்னு நீங்கள் ஈஸியை பார்த்தா நான் வாங்கினேன் அப்படின்னு ஈஸி மேலே நீங்கள் குறை சொல்ல முடியாது. ஒவ்வொரு என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட்டுக்கு பின்னாடியும் ஒரு நாலஞ்சு விதிமுறைகள் பத்திரப்பதிவுத்துறை எழுதியிருக்கு. என்ன எழுதியிருக்குன்னா, இந்த ஈஸியை பார்த்து நீங்கள் கொடுக்குற சொத்து விவரங்களை பார்த்து தான் நாங்கள் தேடுறோம். அதில் ஏதாவது தப்பு வந்தால் அல்லது நீங்கள் சொன்னது மூலமாக தப்பு வந்தாலோ எங்கள் தப்பு வந்தாலும் சரி, நாங்கள் பொறுப்பு துறப்பு, எங்கள் நாங்கள் பொறுப்பு ஏற்கலை அப்படின்னு அவங்க சொல்லிடுறாங்க. நீங்கள் இதை நம்பி தான் பல இடம் வாங்கிட்டீங்க அப்படின்னு நீங்கள் எங்கள் மேலே எதையும் சொல்லக்கூடாது அப்படின்றத அவங்க தெளிவாக சொல்லிடுறாங்க. நீங்கள் பணம் கட்டி ஒரு சேவையை அவர்களிடம் வாங்குறீங்க, அந்த சேவையை அவர்கள் கொடுத்ததுக்கு பிறகு அதுலேயும் அவங்க பொறுப்பு துறப்பு இருப்பதை நீங்கள் நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். முழுக்க முழுக்க பையர் ரெஸ்பான்சிபிலிட்டி, அதாவது வாங்குவோர் விழிப்பாக இருக்க வேண்டிய அதுதான் வந்து முக்கியம். ஈஸியை நம்பிட்டேன், ஈஸியில் இருந்துச்சு கன்ஃபார்ம் பண்ணிட்டேன் அப்படின்னு நீங்கள் நிச்சயமாக நம்பிடாதீங்க. பின்னாடி இருக்கிற விதிமுறை, ஈஸியோட பின்னாடி இருக்கிற விதிமுறை நம்மை நிச்சயமாக அதிக விழிப்புணர்வுடன் இருக்கும்படி தூண்டுவதற்காகத்தான் தவிர, பெரும்பாலும் மேக்சிமம் ஈஸியிலேருந்து சரியாக இருக்கும். ஏதோ மேனுவல் ஈஸியை பார்க்குறவங்க அல்லது மேனுவல் ஈஸியில் சில பழைய பக்கங்கள்லாம் தெரியாமல் போயிடும், அப்போ ஏதாவது பிழைகள் நடக்க வாய்ப்பு இருக்கே தவிர வேறுபடி வாய்ப்புகள் இல்லை. அடுத்து ஈஸி பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்ல வரேன்னா, ஈஸியில் இருக்கிற ஒரு சொத்தை வாங்க போகிறீங்க அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த ஈஸியில் இருக்கிற என்ட்ரிஸ் எல்லாம் டபுள் பத்திரமா இருக்கும். உரிமை இல்லாதவர்கள் கூட அதுக்கு பத்திரம் போட்டிருப்பாங்க. அப்போ அதை ரத்து பண்ணணும். அடமானம் போட்டிருந்தா அதை செல்லடிக்கணும், அதை வந்து ரசீது போடணும். வா கூட்டுறவு வேளாண்மை சொசைட்டிலலாம் அடமானத்தில் இருந்தால் அதை கூப்பிட்டு அதை ரசீது செல்லடிக்கணும். நீதிமன்றத்தில் அட்டாச்மெண்ட் இருந்தால் அதை ஆணை வாங்கி அதை அதில் காலி பண்ணணும். இப்படி எல்லாமே பண்ணணும். பொது அதிகாரம் வந்து இப்போ சமீப காலமாக தான், ஒரு சில ஆண்டுகளாக தான் வந்து அதெல்லாம் வந்து புத்தகம், அதாவது சார்பதி அலுவலகத்தில் புத்தகம் ஒன்று, புத்தகம் நாலு, புத்தகம் மூணுலாம் இருக்குது. புத்தகம் ஒன்றில் வர கிரையம், தானம், செட்டில்மெண்ட்டு, பாக பிரிவினை பத்திரங்கள் மட்டும்தான் கிரையம் ஒன்றில் போட்டிருந்தாங்க புத்தகத்தில். அது மட்டும்தான் ஈஸியில் வந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போது அரசு அதிக விழிப்புணர்வாகி பவர் ஆஃப் அட்டா டாக்குமெண்ட், பவர் பத்திரங்கள் மூலமாக நிறைய பரிமாற்றம் நடக்கிறதுனால பவரையும் இப்போ ஈஸியில் கொண்டு வந்துட்டாங்க. பவர்லேயும் பவர் கொடுத்தாலும் ஈஸி என்ட்ரியில் கொண்டு வந்துட்டாங்க புத்தகம் நாலில். இன்னும் அரசு இன்னும் வந்து உயில் இதெல்லாம் இன்னும் கொண்டு வரல. நிச்சயமாக அதெல்லாம் அவங்க ஈஸியில் கொண்டு வந்தாங்கன்னா இன்னும் நிறைய பாதுகாப்பு அரசுக்கு, இன்னும் மக்களுக்கு நிறைய பாதுகாப்பு, சொத்து பத்திர பாதுகாப்பு இருக்கும். ஆக இப்போது பவரையும் கொண்டு வந்தனால நீங்கள் அந்த பவர் ஏதாவது இருந்திருந்தால் கூட அதெல்லாம் ரத்து செய்ய சொல்லி தான் சொத்தை வாங்கணும். அதில் என்ட்ரி இருந்தால் மட்டும், அதில் ராங் என்ட்ரி இருந்தால் அதை முழுமையாக முடிக்கணும். முடிக்காமல் நீங்கள் சொத்து வாங்கக்கூடாது. இருக்கிற வில்லங்குகளை எல்லாம் சரி செய்து அதுவும் ஈஸியில் காட்டப்படணும். அப்போ தான் வந்து அது டைட்டில் கிளியரான சொத்து. ஆக வில்லங்கம் சான்றிதழ் வந்து நம்மளுடைய சொத்துக்கு வில்லங்கம் இல்லாத விளைவை தருவதற்காகத்தான் அது வில்லங்க சான்றிதழ் என்பதாகும். இதுதான் நான் இன்றைக்கி உங்ககிட்ட கொடுக்குற செய்தி. அதே போல் நீங்கள் ஏற்கனவே வைத்திருக்கிற சொத்துகள், காடுகள், பண்ணைகள், நிலங்கள் அதில் ஏதாவது சரி செய்யப்பட வேண்டியிருந்தால், நேர் செய்யப்பட வேண்டியிருந்தால், அதில் நீங்கள் தீர்க்கப்பட வேண்டிய ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் உங்களுடைய சொத்தை இலவசமாகவே நாங்களே வந்து பார்வையிட்டு அதில் உங்களுடைய ஆவணங்களை பார்வையிட்டு இலவச ஆலோசனைகளை நாங்களே கொடுக்கிறோம். உங்களுடைய சொத்து தமிழகம் முழுவதும் எங்கிருந்தாலும் சரி, நாங்கள் நேரடியாக கள ஆய்வு செய்து உங்களுக்கு உதவி செய்ய தயாராக இருக்கிறோம். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் W W W dot Praptham realtors dot com என்ற எங்களுடைய இணையதளத்தை அணுகுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.